எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, எனக்கு வந்து இந்த வருஷம்தான் தெரியும் பரணி தீபம்ன்ற ஒன்று ஏற்றணும், அதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்றது எனக்கு இந்த வருஷம்தான் தெரியும். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், என்ன மாதிரி தெரியாத சிலருக்காக இந்த பதிவு. இன்றைக்கி சாயங்காலம் 6:24க்கு பரணி நட்சத்திரம் தொடங்குது. வீட்டில் 6:30 மணிக்கு விளக்கேற்றுறது நல்லது. 5 விளக்கு ஏற்றணும். 5 விளக்கில் 4 விளக்கு 4 திசையை பார்த்தோம். நடு விளக்கு வந்து கிழக்கு திசை பார்த்தும் ஏற்றணுன்றது சொன்னாங்க. இதில் சிறப்பு என்னென்னா, 5ம் நெய் தீபமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இது எதுக்காக பண்ணுறதுன்னா, யமதர்மருக்கு பரணி நட்சத்திரமா. ஸோ பரணி நட்சத்திரம் யமதர்மருக்கு சிறப்புன்றனால நாம் தெரியாமல் செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்கும். இன்றைக்கி இந்த 5 தீபம் நம்ம ஏற்றி மனசார நம்ம பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு வழிபட்டால் நாம் தெரியாத செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்குன்றது நிச்சயம். இந்த 5 விளக்கை ஒரு தாம்பாளத்தட்டுலேயோ இல்லை மணப்பலகையிலோ அரிசி மாவால் கோலமிட்டு அதில் இந்த 5 விளக்கு ஏற்றினா நல்லது. இந்த விஷயத்தை செஞ்சு நம்மளும் பலனடைவோம். நம்மளோட குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள், அவங்களும் பலனடையட்டும். இந்த பாவ மன்னிப்பு எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.